அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மாவட்ட அரசியலை சொல்லாமல் எதையுமே சொல்ல முடியாது. திருச்சியில் இருக்கக்கூடிய கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இனிகோ இருதயராஜ் இருக்கார். அவர் அடுத்த முறை இங்கே போட்டியிடுவாரா அப்படிங்கிறதுல பெருத்த சந்தேகம் இருக்குது. திருச்சி மேற்கு தொகுதியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் இருக்கிறார்கள். அவர் வந்து அந்த தொகுதியில் செஞ்சிருக்கார் செய்யலை அப்படிங்கிறத தாண்டி எம்பி சிவா அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய மோதல் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த முக்குலத்தோர் இன மக்கள் அந்த கோபத்தை காண்பிக்கத்தான் போகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வலிமையான முக்குலத்தோர் இன சமுதாயத்தை சார்ந்தவர் திருச்சி மேற்கு தொகுதியிலே போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக கே என் அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதுதான் உண்மை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர் வாரத்தில் ஒரு நாள் வர்றாரு, முழுசாக ஊருக்குள்ளே இருக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. மணப்பாறை சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்தால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் இல்லை. திமுகவே போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ப குமார் அவர்கள், அதிமுகவை சேர்ந்த ப குமார் அவர்கள் மணப்பாறை தொகுதியில் போட்டியிடுகிற போது மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலே அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுபோக துறையூர் சட்டமன்ற தொகுதியில் ஸ்டாலின் குமார் நல்ல மனுஷன்தான், ஆனால் அவருக்கு சில நெருக்கடிகள் இருக்குது, செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது. அப்படிங்கிறத பொறுத்து பா பார்க்கும்போது அங்கே அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போ பாஜக அதிமுக கூட்டணியெல்லாம் வந்துச்சுன்னா முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது அப்படிலாம் ஒரு சூழல் இருக்குது. அதெல்லாம் கிடையாது. துறையூர் சட்டமன்ற தொகுதியில களம் மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் பழனியாண்டி அண்ணன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து தன்னால் இயன்ற உதவிகளை எந்த அளவுக்கு செய்யணுமோ அதை கல்யாணம், காது குத்து, எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் விடாமல் போயிட்டு மக்களுக்கான சேவைகளை அடாவடி இல்லாமல் அருமையாக மிக கணக்கச்சிதமாக செய்து வருகிறார். அதனால் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பழனியாண்டி அவர்கள் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நம்ம திருவரங்கம் தொகுதி முழுக்க பல சர்வேகளை நம்ம எடுத்திருக்கோம். அந்த வீடியோவை நம்ம விரைவில் வெளியிட போகிறோம். அதுபோக திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் anpil maghesh பொய்யாமொழி அவர்கள், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கட்ட தலைமை நிலைய நிலையத்தில் இருக்கார். அவர் வந்து ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்கு போக போகிறதாகவும் அந்த தி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு கே என் சேகரன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஒரு புலி காத்திருக்கு பசியோட, பதவி பசிங்கிறத தாண்டி அவர் இறுதி காலகட்டத்தில் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்னு அவருக்கு என்ன இருக்காதா என்ன? அவரும் சிறந்த முறையிலே செயல்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் கே என் சேகரன் அவர்களுக்கு சீட்டு கிடைக்கலாம். ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு anpil maghesh பொய்யாமொழி அவர்கள் பயணிக்கிற பொழுது நிச்சயமாக கே என் சேகரன் அவர்களுக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம லால்குடி சட்டமன்ற தொகுதி, நம்ம எல்லா திருச்சியில் உள்ள ஒன்பது தொகுதியிலும் நம்ம மதிப்பிடணுங்கிறதுல ஒரு சில தொகுதி லால்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் சவுந்தரபாண்டியன் சிறந்த செயல்பாட்டாளர் அப்படிங்கிற நிலைமையில வச்சு பார்க்கும்போது அங்கே வந்து கே என் நேரு வந்து அவர்களுக்கு எதிராக இருப்பார் அப்படிங்கிறது. ஏன்னா நாலு முறை ஏற்கனவே ஜெயிச்சிருக்கார், அஞ்சாவது முறையும் ஜெயிச்சார்னா கலைஞர் மாதிரி, ஐயா கலைஞர் அவர்கள் மாதிரி அவர் உயிரோடு இருக்கிறவர்களையும் எப்படி அந்த திருவாரூர் பகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்றாரோ அதே போல் சவுந்தரபாண்டியனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற ஐயப்பாட்டில் அவருக்கு சீட்டு கிடைக்க முடியாத ஒரு நிலைமையை கே என் நேரு செய்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது. இல்லை இல்லைங்க அப்படிலாம் கிடையாது, சீட்டு கிடைக்கும், அவர் வேற ஒருத்தரை வச்சு சீட்டு வாங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட அங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் சொல்ல போகிறாங்க. ஏன்னா புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப குமார் அவர்களுடைய செயல்பாடு மிக வீரியமாக சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது அங்கே வந்து அதிமுக கடும் போட்டி நிலைமையில இருக்கும். ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு கொடுத்தாலும் ஆச்சரியப்பதற்கு ஒன்றும் இல்லை, தேமுதிகவுக்கு கொடுப்பாங்க கூட்டணிக்கு வந்தா அப்படிங்கிறது ஒரு நிலைமை இருக்கு. சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி கதிரவன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், மருத்துவமனையில் பல்வேறு உதவிகள் செய்கிறார் அப்படின்னாலும் கூட அவர் மக்களோடு நேரடி தொடர்பில் இல்லாத நிலைமையில இருக்கார். அதாவது சார்பாலா தொண்டைமான் எப்படி திருச்சியில் இருந்தாங்க, மக்கள்கிட்ட நேரடி தொடர்பு இல்லாமல், அப்போ அதுபோல் வந்து கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் எந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த சாமானிய மக்களிடத்துல ஃபோனில் யார்ட்டையாவது பேசியிருக்காரானா கிடையாது. முக்கிய விஐபிகள் ஃபோன் அடித்தாவே எடுக்க மாட்டாங்க. அவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நாற்பது பேர் முப்பது பேர் ஒரு முக்கியமான ஆட்கள் அவங்க ஃபோன் பண்ணால் தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒயிட் காலர் அப்படிங்கிற லெவலில் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார். அப்படி பார்க்கும்போது மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவை சார்ந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்கள் வந்து போட்டியிடுகிற பொழுது கொஞ்சம் நிச்சயமாக ஒரு சறுக்கல் ஏற்படும். நிச்சயமாக சந்திரமோகன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். கடுமையாக அவர் வந்து களப்பணிகளை செய்வார். ஏன்னு சொன்னீங்கன்னா பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற பொழுது யாரெல்லாம் துரோகம் செய்தார்கள், அரசியல் கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத மிக நுண்ணூட்டமாக அவர் ஒரு உளவுப்படை மாதிரி ஒரு உளவுத்துறை மாதிரி வச்சு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுறார். ஒன்றிய வாரியாக ஊராட்சி வாரியாக சந்திரமோகன் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டே வர்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவை சார்ந்த சந்திரமோகன் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் போட்டியிடுகிற பொழுது கதிரவனுக்கு மிகப்பெரிய சறுக்கல் இருக்கிறது. அவர் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து நாற்பதாயிரம் ஓட்டுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தூக்கிட்டு வந்தது மாதிரி இன்னொரு நாற்பதாயிரம் ஓட்டை தூக்கிட்டு வரணும்னு நினைச்சாலும் சரி, அதையெல்லாம் கண்டுபிடிச்சி அதில் சில சிக்கலை ஏற்படுத்தி சந்திரமோகன் பல்வேறு வேலைகளை செய்வதற்கான காத்திருப்பதாக நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இப்போ திருச்சி மாவட்ட அரசியலை நம்ம ஒவ்வொன்றா அப்படி சொல்லிக்கிட்டே வரோம். திருச்சி கிழக்கு, மேற்கு, மணப்பாறை, திருவரங்கம், துறையூர், மண்ணச்சநல்லூர், லால்குடி, இப்படி மொத்தம் நம்ம குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு தொகுதிகளை சொல்கிறோம். இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் திருச்சி மாவட்டத்தினுடைய அரசியல் நிலவரம் என்ன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது. ஆனால் அப்படி ஒரு நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வறுமையானால் அதற்கான வாய்ப்புகள் இன்னும் சொல்ல போனால் முசிறி சட்டமன்ற தொகுதின்னு ஒன்று இருக்குது.
முசிறி சட்டமன்ற தொகுதியில் காடுவெட்டி தியாகராஜன் மீது மிகப்பெரிய வெறுப்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் இருக்கிறாங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம வீடியோ விரைவிலே எடுக்க எடுத்துட்டோம். அது சம்மந்தமாக நம்ம வீடியோ வெளியிட போகிறோம். ஏன்னா காடுவெட்டி தியாகராஜன் எப்படி திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குது, வெறுப்பு மக்கள் மத்தியில் வெறுப்பு இல்லை, யாரையும் எடுத்தறிஞ்சு பேசுறதில்ல, அன்பா பணிவா தான் வீட்டுக்கு வந்தவங்களை டீ காப்பின்னு கொடுத்து தேவையானவற்றை செஞ்சு கொடுத்து அணுகுமுறையோடு இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குல்ல. ஆனால் அதே முத்தரைய சமுதாயத்தை சார்ந்த காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் வீட்டுக்கு வர்றவங்கள்ட்ட எரிஞ்செரிஞ்சு விழுறதும் கோவப்படுறதும், நீ என்ன மகேஷை போய் பார்க்குறியா, நீ மகேஷை பார்த்தா நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா பேசி அந்த ஒரு சில பேர் அவமானப்படுத்திய சம்பவம்லாம் நடந்திருக்கிறது. அதை வச்சு பார்க்கும்போது இவர் முழுக்க முழுக்க கே நேருவோட ஆதரவாளராக மட்டுமே இருக்க வேண்டும் நினைக்கிறார் ஒழிய மக்கள் மத்தியிலே செல்வாக்குடையவராக இருக்க வேண்டும் என்று காடுவெட்டி தியாகராஜன் ஒருபோதும் அவர் நினைக்கல. நேரு நம்மை காப்பாற்றுவார் என்று. நேருவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல ஆணி இருக்கு, சிவாங்கிற ஆணி இருக்கு. சிவா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். மகேஷோடைய ஆதரவாளர்களும் சரி நேருவோட ஆதரவாளர்களும் சரி எத்தனை பேர் போஸ்ட் அடிச்சாங்க? ஒரு கட்சியினுடைய துணை துணை பொதுச் செயலாளர் போது புரோட்டோகால் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒன்றிய துணை செயலாளர்லேருந்து மாவட்ட துணை செயலாளர்லேருந்து எங்கள் மண்ணின் மைந்தன் சிவா அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைத்திருக்கிறதுன்னு வால்போஸ்ட் அடிச்சு ஒட்டணுமா இல்லையா? யாரோ ஒரு சில பேர் தான் அதை வேலையை செய்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஆதரவாளரும் கே நேருவோட ஆதரவாளரும் சிவாவுக்கு யார் போஸ்ட் ஓட்டுறாங்களோ அவங்கள காலி பண்ணிடுவாங்க. அப்போ எதுக்கு சிவா அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தது? முக்குலத்தோர் மக்களை கவருவதற்காக வேண்டி. தென் மாவட்டத்தில் கவர்ந்துட்டீங்க, இப்போ திருச்சியில் கவரணும். அதுக்கு பதவி கொடுக்காம வேற ஏதாவது பண்ணிட்டு போயிடலாமா? எதுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து அவர் டம்மியாக்குற நிலைமைக்கு இந்த பதவியை கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேர் கே நேரு முதல் தொடர்பு கொண்டு அண்ணன் சிவா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய ஆதரவாளர்கள் வெளிப்படையாக எங்கேயாவது சூரட்டி ஒட்டியிருக்காங்களா? அப்போ அந்த பதவியை ஏன் கொடுத்தாங்க? அப்போ திருச்சி அரசியல் கள நிலவரம் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கிறதா, முன்ன முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறதா அப்படின்னா இங்கு பல சங்கடமான அரசியல் சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது. நாம் வந்து நடுநிலையாக அதை சொல்கிறோம். நம்ம மகேஷுக்கும் எதிரி கிடையாது, ஆனால் நேரவர்களுக்கும் எதிரி கிடையாது. நம்ம நடுநிலையான கருத்தை சொல்கிறோம். உடனே இந்த கருத்தை சொல்லிட்டோம்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர், அதனால கே என் நேரு பேசுறாரு கிடையாது. மகேஷ் மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவருடைய ஆதரவாளர் அருண் என்பவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பணம் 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 என்று பண பித்து தான், பணம் ஒன்றே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அது ஊருக்குள்ளதுக்கு தெரிஞ்ச கதை தான். அப்ப நம்ம வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தரப்புல உள்ள விஷயத்தையும் சொல்றோம், கே என் நேரு தரப்புல உள்ள விஷயத்தையும் சொல்றோம்.
அதே போல் அண்ணன் மேயர் அவர்கள் இருக்காங்கல்ல, அன்பழகன், அவரால் இந்த திருச்சி மாநகராட்சி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றது அப்படின்னு அவங்க திமுக காரவங்கள்ட்ட கேட்டால் காரி துப்பாத கரையாக சொல்லுவாங்க. அவருடைய உறவினர்கள், ரத்த சொந்தங்கள், இவங்க தான் பல லட்சம் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அப்போ திருச்சி ஒரு நகராட்சி, துறையூர் நகராட்சி அளவுக்கு கூட முன்னேற்றம் அடையாத ஒரு நிலைமையில இருக்குது. நீங்கள் நகராட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயம் புதுக்கோட்டை நகராட்சி எப்படி மோசமாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் நகராட்சி பகுதியெல்லாம் நம்ம எடுத்து பாருங்களேன், மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும். மாநகராட்சி எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் மாநகராட்சியை எப்பா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. திருப்பூர் மாநகராட்சி ரொம்ப கேவலம். விழுப்புரம் நக மாநகராட்சி, ஒவ்வொரு மாநகராட்சி எடுத்துக்கங்க, திருநெல்வேலி மாநகராட்சி நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ திருச்சி மாநகராட்சி மட்டும் நகராட்சி அளவுக்கு கூட இன்னும் வளர்ச்சி அடையாத முடியாத நிலைமையில இருக்குன்னா, இங்கு முதன்மை பொறியாளர், மாநகராட்சியில் இருக்கக்கூடிய முதன்மை பொறியாளர் சிவபாதம் அவர்கள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகள் என்பது அதிக அளவுக்கு இருக்கிறது. ஆணையர் அவர்கள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடு என்பது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப நகர்ப்புற வளர்ச்சித்துறையில கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்கள் பல கோடிகள் விரயமாக்கப்படுகிறது. அதை கே என் நேரு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அதை அவர் வந்து கண்டிக்க வேண்டும். ஏன்னா அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டால் ஒரு ஒரு தலையில் தலையிலையும் இன்னைக்கு மூணு மூணு லட்ச ரூபா கடை இருக்கு. என் தலைமையில மூணு லட்சம் கடை இருக்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டியது. அப்ப தமிழ்நாடு முழுவதுமாக பத்து லட்சம் கோடி கடன் சுமை இருக்கிறது அப்படின்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறையால குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் கோடி மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனெல்லாம் தடுப்பதற்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் மாநகராட்சியில மேயர் எந்த அளவுக்கு மக்களுடைய வரி பணத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதியில் ஒரு அஞ்சுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கே நேரு அவர்கள் இதில் கவனம் செலுத்தாவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி கிழக்குலையும் மேற்குலையும் அடி வாங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். நிச்சயமாக திருச்சி கிழக்கு வந்து தேர்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பக்கம் சீனிவாசன் சீட்டு கிடைக்கணும், கார்த்திகேயன் சீட்டு கிடைக்கணும், ரத்னபதி ரத்னவேலு சீட்டு கிடைக்கணும்னு அதிமுக ஒரு பக்கம் முண்டி மோதி அடிச்சுட்டு வர்றாங்க. இவங்க மூன்றதுல இவங்களுக்குள்ள கோஷ்டிலே இவங்களுக்கு காலி ஆயிரும். ஒற்றுமையாக இருந்தால் அப்போ இருந்தாங்கன்னா ஜெயிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கோட்டை பகுதி, திருச்சியை மையமாக இருக்கக்கூடிய இந்த திருச்சியில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், திருச்சி மேற்கு தொகுதியில் அவர் கே நேரு அவர்கள் பணபலத்தால் ஜெயிக்கலாம். அதிமுகவில் எதிராக எதிராக நிற்கக்கூடியவர்கள் வலிமையான வேட்பாளராக இல்லைன்னா கே நேரு ஜெயிக்கலாம். வலிமையான வேட்பாளராக பா குமார் போன்றவர்கள் அல்லது அமமுக கட்சியை சார்ந்த செந்தில்நாதன் மாவட்ட செயலராக இருக்கார்ல அவர் போன்றவர்கள் இங்கே வந்து திருச்சி மேற்கு தொகுதியில் நின்னாங்கன்னா கே நேரு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்னார் தான் வெற்றி பெறான்னு உறுதியாக சும்மா சொல்ல முடியாது, கடுமையாக இருக்கும். அதுபோல் பரஞ்சோதி, சிவபதி எல்லாம் கே நேருடைய பெயரை சொல்லி கூட அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்களும் தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்கள் தான். ஏன் கே நேருவை கண்டு இந்த அளவுக்கு அஞ்சுகிறீர்கள்? பயப்பட வேண்டாம்.
சிவபதி, பரஞ்சோதி இவர்கள் எந்த விதத்தில் சோரம் போனவங்க? என்னை விட பன்மடங்கு வசதி வாய்ப்பிலே பல லட்சம் கோ ப பல ஆயிரம் கோடி வைத்திருக்கக்கூடியவர்கள். அமைச்சர் பதவியில் இருந்தவர்கள் சிவபதியெல்லாம் நாலு துறையில நாலஞ்சு துறையில் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்படி பெரும் பணக்காரர்களாக இருக்கிற நீங்கள், நான் சொல்லுகிறேன், ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு நான் சொல்லுகிறேன், கே என் நேரு துறையிலே, நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே மேயர் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு செய்கிறார். கே என் நேருவோட ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார்கள் என்று நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். அதுபோல சிவபதியோ பரஞ்சோதியோ இந்நாள் வரை கே என் நேரு என்று கூட நீங்கள் உங்களால் சொல்ல முடியவில்லை. சீனிவாசனும் சொல்ல முடியல, கார்த்திகேயனும் சொல்ல முடியல. கார்த்திகேயன்லாம் சித்தப்பு சித்தப்பு என்று சொல்லுகிறார். நீங்க உறவு முறை என்பது வேறு. அரசியல் என்று வருகிற பொழுது ஊழல், முறைகேடு, குற்றச்சாட்டு, கண்டனம் இதெல்லாம் தெரிவிக்காவிட்டால் நீங்கள் அரசியலில் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவீர்கள். அதனால திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இங்கே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு எந்தெந்த தொகுதி இருக்குது அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லால்குடி ஓரளவு நம்ம கணிச்சு சொல்ல முடியும், திருச்சி மேற்கு சொல்ல முடியும், திருவரங்கம் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நம்ம மூணு நாலு தொகுதியை சொல்லிட்டோம். நிச்சயமாக மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் கதிரவன் சந்திரமோகன் போட்டி அப்படிங்கும்போது திமுக கடுமையான சவாலை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆக திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் மிகப்பெரிய சில நெருக்கடிகளை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இரண்டு அமைச்சர்கள், திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் கே என் நேரும், இரண்டு அமைச்சர்களும் இவருடைய அரசியல், இவருடைய உதவியாளர்கள் செய்யக்கூடிய அந்த அடாவடி, இது போன்ற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நெருக்கடிகளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் சரி சரிப்படுத்துவதற்குண்டான வேலைகளை செய்யுமா, அல்லது அதிமுக எந்த அளவுக்கு இன்னும் செயல்பாடு வீரியமா இருக்கு அப்படிங்கிற செய்தியை திருச்சி புறநகர் பா தெற்கு மாவட்ட செயலர் பா குமார் அவருடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத அடுத்த செய்தியில நம்ம பார்ப்போம். ரத்தனவேலு, கார்த்திகேயன், சீனிவாசன், பரஞ்சோதி, சிவபதி இவர்களெல்லாம் இவருடைய அந்த ஆறு பேர்த்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம அடுத்ததில் பார்ப்போம். எது எப்படி பார்த்தாலும் திருச்சியை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் சிறப்பான ஒரு செயல்பாடு கொண்டு இருக்கிறதா என்று சொன்னால், சிறப்பான செயல்பாடுன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், திருவரங்கம் திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. திருச்சி மேற்கு தொகுதியில் அதிமுக வேட்பாளர் வலிமையான வேட்பாளர் இல்லை என்று சொன்னால் கே என் நேரு அபரிவிதமான வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அவர் தோற்கணும் தோற்கடிக்கணும்னு அதிமுக யாருமே நினைக்கல. அங்கே யாராவது டம்மியான வேட்பாளர் பத்மநாபன் போன்றவர்கள் டம்மியான வேட்பாளரை கடைசியில் அதிமுக சமரசம் வச்சு அப்படி பண்ணிடுவாங்க. சரி, அதே போல் திருச்சி திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போட்டியிட்டால் அங்கே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய உதவியாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கார்கள். அப்போ குறைஞ்சபட்சம் திமுகவுக்கு ஒரு நாலு தொகுதி, திருவரங்கம், திருச்சி மேற்கு, அதுபோல் திருவெறும்பூர், துறையூர், முசிறி தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அப்படியே ஒரு நாலு அஞ்சு தொகுதி வரலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் சரிபடுத்த முயற்சி செய்யுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு செய்தியில் பார்ப்போம். ழகரம் TV சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.